குட். பிடிச்சிருக்கா?
Hi friends, welcome back to Rithus life style. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து காலையிலேருந்து மத்தியானம் எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். காலையில் வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் இல்லை, ஸோ எல்லாத்தையுமே வந்து நோட் எழுதி என்னோடய ஹஸ்பண்ட்டை வந்து வாங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். காலையிலே வந்து ஒரு கொரியர் வந்துச்சு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஹேண்ட்பேக். எனக்கு வந்து இதை பிக்சரில் பார்த்தப்பயுமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய ஹேண்ட்பேக் இருக்குது. நம்ம வந்து ஃபோனு கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேண்ட்பேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுக்கு ஹேண்ட்பேக்கோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபா. நம்ப முடியலையில. இந்த ஹேண்ட்பேக்கோட ரேட் வந்து 75 ரூபா தான். எனக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் இதோட லிங்க் வேணும்னு தரேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் ஒர்க் வந்து தொடங்கியாச்சு. இன்றைக்கி வந்து தோசை தான். எங்கள் வீட்டில் இட்லி இல்லைன்னா தோசை அந்த மாதிரி தான் இருக்கும். சில நாள் வந்து சப்பாத்தி அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காலையில் இருந்த எல்லா பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சிட்ருக்கேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர வந்து விளக்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவு வந்து பாத்திரம் இருக்காது. என்னோடய கிச்சனோட கார்னரில் வந்து நான் ஒரு ரெட் கலர் பாக்ஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்தது. என்னோடய ஜாடி, அதுக்கப்புறம் வந்து உப்பு ஜாடி, புளி ஜாடி, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து அதில் வைக்கலாம். கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு, அதில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கும் போதே வந்து மாவை ஊற்றி வைக்கிறது, அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி வந்து வேலையை வந்து பிரிச்சுட்டோன்னா நம்மளுக்கு வேலை வந்து கடகடான்னு முடியும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்மளுக்கோட கிச்சன் வந்து கொஞ்சம் நீட்டாக ஆக்குனப்புறம் தான் வேலை வந்து பண்ணுறது பிடிக்கும். ஏன்னா கச்ச கச்சான் இருந்தால் வந்து சின்ன கிச்சன் வேறு, நிறைய திங்ஸை வந்து அடைச்சி போட முடியாது. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஹாப்பியாக வந்து கிச்சனில் வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஹாப்பியாக இருக்கும் சமைக்கும் போதே. நம்ம கிச்சன் வந்து நீட்டாக இருக்குது, நம்ம எப்படி எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து சமைப்போம்.
இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆற்று மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து வாஷ் பண்ணி தந்துட்டாங்க காலையிலே. நானும் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். தக்காளி, உள்ளி, அதுக்கப்புறம் வந்து வாட்டர்மெலன், கிரேப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழம் வந்து அடிப்பட்டு தான் இருக்கும். அதனால் வந்து பசங்க கையில் கொடுத்தா அவங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாததுனால நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து அடிப்பட்ட பழத்தையெல்லாம் வந்து வேஸ்ட்டில் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே ஒரு குட்டி தட்டில் கொஞ்சமாக கிரேப்ஸ், அதுக்கப்புறம் வந்து வாட்டர் மெலன் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டிக் வந்து வாங்கியிருந்திருப்போம் மீஷோலேருந்து. அந்த ஸ்டிக் வந்து வச்சுட்டு கொடுத்துட்டா போதும், சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், என்னோடய குட்டி பையன் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட சட்டையை எடுத்து போட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருந்த கிரேப்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சமாக வாட்டர் மெலன் வந்து நானும் சாப்பிட்டுட்டு, இந்த வெயிலுக்கு வந்து எவ்வளோ வாட்டர் மெலன் கிடச்சாலுமே வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து தேங்காய் துருவிட்டுருக்கேன். என்னோடய பையன் வந்து கிட்டே உக்காந்துருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பான். அதுக்கப்புறம் பாதி மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கும், பாதி மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து மசாலா தடவி வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா வந்து தடவிட்டுருக்கேன். காய்கறி எல்லாத்தையுமே வந்து அதை தான் அந்தந்த டப்பாவில் போட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணியாச்சுன்னா அந்த வேலையுமே வந்து முடிச்சிடும். நான் வந்து இந்த பிரியாணி வாங்குகிற டப்பா, அதுக்கப்புறம் அந்த குழம்பு தர டப்பா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண மாட்டேன், வாஷ் பண்ணி அப்படியே வச்சுருப்பேன். ஏதாவது நம்ம குட்டி குட்டி திங்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டு வச்சுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ளி கூட வந்து கொடுத்துருப்பாங்க. முன்னாடியெல்லாம் ட்ரெஸ் வச்சுட்டு இருந்தேன், இப்போ வந்து உள்ளி வந்து வெங்காயம் எல்லாம் போட பழகியாச்சு. அதுக்கப்புறம் வறுத்து அரைச்ச தேங்காயை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. ஃபிஷ்ஷுமே வந்து பொரிக்க போட்டாச்சு. குழம்பும் ரெடி. இனி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலாக வச்சிங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.